நான் உங்கள் இயற்கை ரசிப்பவன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா அம்மாபட்டினம் ஊராட்சி நான்காவது வார்டில் உள்ள மின்கம்பம் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை பார்க்குறோம். இது மிகவும் சிதிலமாகி இருக்குது. காத்தடிச்சா கூட பயங்கரமாக ஆடிக்கொண்டு இருக்கிறது. இது தொடர்பாக பலமுறை மனு அளிச்சிருக்கோம், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. பழுதடைந்த மின்கம்பத்தை தொடர்ந்து புதிதாக ஒரு மின்கம்பம் அமைத்து தொங்கும் மின்கம்பிகளை சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எந்த அளவுக்கு தொங்குதுன்னு பாருங்கள் மக்களே. இதுதான் இன்றைய நாலாவது வார்டோட நிலைமை. இது போன்ற எந்த எந்த இடத்தில் மின்கம்பங்கள் பழுதாகி இருக்கிறது, மின்கம்பிகள் தொங்குது என்பதை கமெண்டில் சொல்லவும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இயற்கை ரசிப்பவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமான லைக் பண்ணுங்கள்.